விருதுநகரில் மதிமுக கூட்டத்தில் ஏற்பட்ட சலசலப்பு. பத்திரிகையாளர்களை கடுமையாக சாடிய வைகோ. பத்திரிகையாளர்களை தாக்கிய மதிமுக நிர்வாகிகளால் பரபரப்பு. விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் மதிமுக நெல்லை மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நீண்ட நேரமாக அவர் பேசிக் கொண்டிருந்ததால் மதிமுக கட்சியினர் சிலர் கூட்டத்திலிருந்து வெளியேறத் தொடங்கினர். இதனை கவனித்த சில பத்திரிகையாளர்கள் கட்சி நிர்வாகிகள் வெளியே செல்வதையும் சேர்கள் காலியாகுவதையும் வீடியோ எடுத்தனர். இதற்கு மதிமுக கட்சி நிர்வாகிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனை கவனித்த வைகோ கோபத்தின் உச்சத்திற்கு சென்றார். அப்பொழுது அவர் சம்பந்தப்பட்ட நிருபரின் கேமராவை வாங்கி படங்களை அழியுங்கள் என கூறினார். ஆனால் கேமராவை பத்திரிகையாளர்கள் தர மறுக்கவே மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மைக்கில் மீடியா பர்சன் கெட் அவுட் என்றார். இதனை கேட்ட பத்திரிகையாளர்கள் உடனடியாக மண்டபத்தை விட்டு வெளியேறிய போது மதிமுக கட்சி நிர்வாகிகள் ஒரு சிலர் பத்திரிகையாளர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது வைகோ மைக்கில் யாரும் பத்திரிகையாளர்களை தாக்க வேண்டாம் என கூறினார். மேலும் நாளை காலையில் அனைத்து ஊடகங்களுக்கும் வைகோ பேசிக் கொண்டிருந்த போது கட்சிக்காரர்கள் சாப்பிட கிளம்பிவிட்டார்கள் என படத்துடன் செய்தி வெளியிடுவார்கள். இதற்கெல்லாம் நாங்கள் பயந்தவர்கள் கிடையாது என மைக்கில் மீண்டும் தனது கணீர் குரலில் பேசத் தொடங்கினார். மதிமுக நிர்வாகிகளால் தாக்கப்பட்ட பத்திரிகையாளர்கள் சாத்தூர் டிஎஸ்பி அலுவலகத்தில் டிஎஸ்பி நாகராஜனை சந்தித்து முறையிட்டு மனு அளித்தனர். உடனடியாக சாத்தூர் எம்எல்ஏ ரகுராமன் நேரில் வந்து சமரசம் செய்தார். அதனை பத்திரிகையாளர்கள் ஏற்கவில்லை என கூறப்படுகின்ற நிலையில் காயமடைந்த பத்திரிகையாளர்கள் சாத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் விருதுநகர் மாவட்டத்தில் தற்போது பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.